ஹலோ எவ்ரிஒன், சம்பளத்தை திடீரென குறைத்த டாப் நடிகர் யார் எவ்வளோன்ட்டு வாங்க பார்க்கலாம். பாகுபலி படத்திற்கு பிறகு பிரபாஸ் இந்திய சினிமாவில் கொண்டாடும் நாயகனாக வலம் வந்துட்டு இருக்காங்க. இவரது நடிப்பில் வெளியான சலார், கல்கி 2898 AD படங்களில் மக்களுக்கிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக பிரபாஸ் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் தான் ராஜா சாப். இயக்குனர் மாருதி இயக்கியுள்ள இந்த படத்தை பீப்பிள் மீடியா ஃபேக்டரி நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. முதல் முறையாக ஹாரர் கதைக்களத்தில் பிரபாஸ் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அவருடன் இணைந்து மாளவிகா மோகன், நிதி அகர்வால், சஞ்சய் தத் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்திற்காக நடிகர் பிரபாஸ் அவருடைய சம்பளத்தை குறைத்து கேட்டதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. வழக்கமாக ஒரு படத்திற்கு ரூபாய் 150 கோடி சம்பளம் பெறும் பிரபாஸ் ராஜா சாப் படத்திற்காக அதைவிட குறைவாக, அதாவது 100 கோடி சம்பளம் பெற்றுள்ளதாக கூறப்படுது. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.